குடல் புழுக்களை போக்க வழி என்ன? செங்கல்பட்டு டாக்டர் தில்லைவாணன், அரசு சித்த மருத்துவர், குடியாத்தம். குடற்புழு உண்டாவதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. குறிப்பாக சுகாதார இன்மையும் சுகாதாரமில்லாத உணவும் அதிமுக்கிய காரணங்கள். குடற்புழுக்களின் முட்டைகள் சாதாரணமாக மண்ணிலும் அவை சார்ந்த காய்கறிகள், பழங்கள் போன்ற எண்ணற்ற உணவுப் பொருளிலும் ஒவ்வொரு பொருட்களிலும் ஒட்டி கிடக்கின்றன. எனவே சரியாக வேக வைக்காத காய்கறிகள், முக்கியமாக வேக வைக்காத இறைச்சி அவற்றின் மூலம் குடற்புழு முட்டைகள் வாய் மூலம் குடலுக்குள் சென்று பல்வேறு உபாதைகளை உண்டாக்கும். இதிலும் இந்தியா போன்ற வளரும் நாடுகளில் மண் மூலமாக உண்டாகும் குடற்புழு தொற்றுக்களே அதிகம்.